வணக்கம், Vinayaga sound speaker, செங்கம், திருவண்ணாமலை மாவட்டம். இன்றைக்கான வீடியோ என்னென்னா வந்து திருத்துறைப்பூண்டிலேருந்து நமக்கு ஒரு மூணு ஜோடி ஆர்டர் கொடுத்துருக்காரு. ஏற்கனவே ஒரு மூணு ஜோடி எடுத்திருக்காரு. அவருக்கு தான் இப்போ வந்து ஷீட்டு வந்து எடுக்கிறதுக்கு வந்திருக்கு குடோனுக்கு. குடோனில் வந்து பார்த்துட்டிங்கன்னா நம்ம எல்லாமே வந்து ஷீட்டு எல்லா பிராண்டு ஷீட்டும் வச்சுருக்கோம். இதில் வந்து நமக்கு வந்து பாக்ஸுக்கு வந்து கம்ஃபர்டபுளாக இருக்கிற ஷீட்டு வந்து இந்த ஷீட்டு தான். இதை தான் வந்து போட்டுட்ருக்குறோம். அது மாதிரியே வந்து ரீப்பர் எல்லாமே பலகை வந்து கட் பண்ணிகிட்ருக்காங்க. கட் பண்ணி பாதி பலகை எல்லாமே நம்ம கடையாண்ட வந்து எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. பக்கத்துலேயே தான் வந்து நம்ம வந்து அறுப்பு மில்லு இருக்குது. அங்கேயே வந்து பலகை எல்லாமே எடுத்துகிட்டு வந்து கடையாண்ட வச்சாச்சு. இப்போ எல்லாமே வந்து ரீப்பர் கட் பண்ணி எடுத்துக்கலாம் பாக்ஸுக்கு. எல்லாமே ரீப்பர் வந்து பாக்ஸ் பேக் சைடு எல்லாமே அடித்தாச்சு. இப்போ வந்து பெட்டி அடித்து எடுத்துக்கலாம். நிறைய பேர் கேட்டிங்க பெட்டி எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. நம்ம வந்து இதில் ஆட் பண்ணியிருக்கேன் பாருங்கள். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்படின்னா தான் உங்களுக்கு வந்து எப்படி பெட்டி செஞ்சு கொடுக்குறோன்றது உங்களுக்கு தெரியும். வந்து பார்த்துட்டிங்கன்னா எல்லா பக்கத்துக்கும் வந்து ஸ்க்ரூ பண்ணியாச்சு. இப்போ வந்து ஸ்பீக்கர் ஹோல்ஸ் வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். கட் பண்ணி எடுத்துகிட்டு பாருங்கள், அண்ணன் ஒரு அறுபது கிலோ இருக்கிறாரு. எல்லா பக்கத்துக்கும் வந்து ஏறி மெரிச்சிட்டு இருக்காரு. வந்து சென்டர் சப்போர்ட் இன்னும் எதுக்குமே கொடுக்கல. ஆனாலுமே வந்து ஷீட்டு வந்து உள்ளே போகல. எல்லா பக்கத்துக்கும் வந்து ஸ்க்ரூ வச்சுருக்கிறதுனால உங்களுக்கு வந்து கார்னரில் இருக்கிற ரீப்பர் எல்லாமே வந்து ஷீட்டில் சப்போர்ட் பண்ணிக்கும். அதனால் ஃப்ரண்ட்டு ஷீட்டும் சரி பேக் ஷீட்டும் சரி வைப்ரேஷன் வராது. நல்லாவே உங்களுக்கு டெப்த்து லாங் நல்லாவே போகும் ஸ்பீக்கரு. அதனால தான் வந்து கார்னர் நாலு பக்கத்துக்கும் உங்களுக்கு வந்து மர ரீப்பர் நான் வந்து பலகையை கட் பண்ணி தான் வைக்கிறேன். நான் தனியாக ரீப்பர் கட் பண்ணலை. எல்லாமே பஃபிங் பண்ணிகிட்ருக்காங்க. கார்னரில் இருக்கிற ஸ்க்ரூ எதுவுமே வந்து நம்ம போடுற மேட்டை கிழிக்கக்கூடாதுன்றதுனால எல்லாமே ரெடி பண்ணி ஒவ்வொன்றா வந்து பீடிங் பண்ணிகிட்ருக்குறோம். இன்னும் இருக்கிற பாக்ஸ் எல்லாத்துக்குமே வந்து பீடிங் பண்ணிவிட்டு நம்ம வந்து எடுத்துக்கலாம். எல்லாமே பெயிண்ட்டு போட்டு ரெடி பண்ணிக்கலாம். இருக்கிற பாக்ஸ் எல்லாமே ரெடி ஆகிடுச்சு. எல்லாமே வந்து பெயிண்ட்டு பண்ணிவிட்டு இப்போது வந்து நம்ம எடுத்துக்கலாம். நம்ம வீடியோவை வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்படின்னா தான் உங்களுக்கு வந்து பெட்டி எப்படி செஞ்சு கொடுக்குறோன்றத வந்து தெரியும். பாக்ஸ் வந்து எல்லாமே ஃபைனல் ஆகிடுச்சு பாருங்கள். பாக்ஸ் வந்து சைடு ப்ளூ கலர் கேட்டிருக்காரு. ஓம் முருகா ஆடியோஸ் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு திருத்துறைப்பூண்டிலேருந்து ஆல்ரெடி வந்து ஒரு மூணு ஜோடி கொடுத்தாரு. மறுபடியும் ஒரு மூணு ஜோடி எடுத்திருக்காரு. ரெடி பண்ணி எல்லாமே வந்து பேக்கிங் பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்குது. எல்லாமே பேனட் ஸ்க்ரூ எல்லாமே. இப்போ வந்து நம்ம வந்து என்ஆர் ஹேண்டில் வந்திருக்கு புதுசாக. அந்த ஹேண்டில் வந்து வச்சு கொடுக்குறோம். கீழே வந்து கட்டைக்கு நல்லா போல்டு போட்டு எல்லாமே டைட் பண்ணி கொடுத்தாச்சு. எல்லா வீடியோவில் சொல்கிற மாதிரியே வந்து போல்டு போட்டு கொடுக்குறது பார்த்திங்கன்னா உங்களுக்கு டாடா ஏசியில் ஏற்றும் போது கட்டை வந்து உங்களுக்கு வந்து பிடுங்கிட்டு வராமல் இருக்கும். நீங்கள் எவ்வளோ வெயிட்டு வேணாலும் ஏற்றி இறக்கிக்கலாம். கீழே வைக்கிற கட்டை எதுவுமே ஆகாது. இப்போ வந்து பேக்கிங் பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு வந்து பபுள் ரேப்பர் வந்து சுற்றிட்டு எல்லாமே வந்து பேக்கிங் பண்ணி வண்டியில் ஏற்றி விட்டுருக்காங்க. நம்ம எடுத்துகிட்டு போய் பார்சல் சர்வீஸில் போடுறதுக்கு எல்லாமே வந்து இப்போது இருக்கிற பாக்ஸுக்கும் வந்து ரெடி பண்ணி நம்ம வந்து பேக்கிங் பண்ணி எடுத்துக்கலாம். கொரியர் ஆஃபீஸ் எடுத்துகிட்டு போயிட்டு கொரியர் பண்ணிடலாம். இது கூட டீப்பாயும் நம்ம ஃபர்னிச்சர் கடைக்கு போகுது. அதையும் ரெடி பண்ணி ரேப்பிங் பண்ணியாச்சு. Thanks for வாட்சிங். இது போகிற வீடியோ பார்க்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நிறைய செட்டுக்காரங்களுக்கு இதை ஷேர் பண்ணுங்கள். Thank you.